வணக்கம் மக்களே, குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் காப்பிரைட் ilayaraja மீது நிறைய விமர்சனங்கள் எழுந்த நிலையில் வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் தன்னுடைய கருத்து ஆழமாக பதிச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து ilayaraja பொறுத்த வரைக்கும் அவருக்கு பணத்தை ஆசையெல்லாம் கிடையாது. அவர் என்ன ஒன்று சொல்லிக்கிறாருன்னா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கலாம்ல, நான் மட்டும் என்ன வேண்டாம்னா சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. மேலும் பல பேருக்கு சம்பளம் இல்லாமல் இசையமைச்சு கொடுத்தவர் தான் ilayaraja அப்படிங்கிறத வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் குட் பேட் அக்லியில் வந்து தன்னுடைய பாடலுக்கு 5 கோடி கேட்டு நஷ்டஈடு கேட்டதுக்கான ஒரு பிரச்சனை வந்து பயங்கரமாக விஸ்வரூபம் எடுத்ததுன்னே சொல்லலாம். அதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லியிருந்தாலுமே வந்து குட் பேட் அக்லி டீம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வந்து அந்த நீங்கள் என்னதான் பாட்டு நீங்கள் பாடினாலும் சரி, அதுக்குண்டான அந்த படத்துக்குண்டான ப்ரொடியூசர்கிட்ட நாங்கள் உரிமையும் வாங்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து குட் பேட் அக்லியினுடைய சைடு தகவல் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இணையதளத்தை தாண்டி பயங்கரமாக வைரலாச்சுன்னே சொல்லலாம். இந்த பயங்கரமான அந்த ஒரு பிரச்சனையாயின்னே சொல்லலாம். ஸோ இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Until tata, bye bye.